ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ மறைந்த நடிகை 80களில் திரைத்துறையை கலக்கின சில்க் ஸ்மிதா அவர்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அவங்களுடைய வாழ்க்கை வந்து நிறைய விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுக்குது. குறிப்பாக நிறைய தவறுகள் பண்ணக்கூடாது மனிதர்கள் பண்ணால் என்ன ஆகும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்குது. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒருத்தனுக்கு புண்ணிய கணக்கு இருந்தால் உழைக்காமலே அவனை தேடி செல்வம் வரும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு மிகப்பெரிய சாட்சியாக சில்க் ஸ்மிதாவுடைய சினிமா என்ட்ரி இருக்குது. நான் அவங்க சினிமாவுக்காகவே வரல. ரொம்ப ஏழை குடும்பம். ஒரு வீட்டு வேலைக்காரியாக ஒரு டான்ஸர் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. வேலைக்காரியாக தான் வந்திருக்கிறாங்க. வெறும் 15 நாள் தான் ஆகுது தமிழ்நாட்டுக்கு வந்து, ஆந்திராவில் இருந்து விஜயலட்சுமி. ஸோ அப்போ ஏதோ ஒரு மாவு அரைக்கிறதுக்கு மில்லுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே வினு சக்கரவர்த்தி அவர்கள் பார்த்துருக்குறாங்க. ஸோ அவருக்கு ஏதோ அவங்கக்கிட்ட வந்து இன்னொரு விஷயம், அப்போ வந்து ஒரு நடிகை தேடிட்டு இருக்கிறாங்க சிலுக்கு அப்படின்ற ஒரு கேரக்டருக்காக. ஸோ நிறைய பேரை பார்த்துட்டாங்க, இல்லை இவங்கெல்லாம் செட் ஆக மாட்டாங்க, யாராவது புதுமுகம் பார்க்கணுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவங்க கண்ணில் மில்லுக்கு வந்த சில்க் ஸ்மிதா படுறாங்க. ஸோ அப்போ கூப்பிட்டு, எங்கள் வாமா, எங்கேருந்து வந்திருக்கிற, ஆந்திராவா நீனு அப்படின்னு பேசிட்டு, உனக்கு இது மாதிரி எதுக்கு வந்திருக்கிற போது, இது மாதிரி வேலைக்கு வந்திருக்கும் போது உனக்கு வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்போது, நான் எங்கள் ஊரில் திருவிழாலாம் டான்ஸ் ஆடுவேன், அது மாதிரி வேஷம் கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரின்ட்டு நீ போய் இதை உங்கள் வீட்டில் சொல்லிவிட்டு ஒரு நாள் கழித்து வந்து பாரு அப்படின்னு சொல்லி அப்படி அழைச்சிட்டு வந்து இவர் ஒரு 10-12 நாள் ட்ரைனிங் கொடுத்து வண்டி சக்கரம்ன்ற படத்தில் அறிமுகப்படுத்துகிறார். உடனடியாக பார்த்தா ரஜினி கமல், ரஜினி படத்தில் புக்காக வராங்க, கமல் படத்தில் புக்காக வராங்க, டக்கு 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 டக்குன்னு அதிவேகத்தில் முன்னேறுறாங்க. ஸோ அந்த டைமில் வந்து ரஜினி கமல் படம் உட்பட சில்க் ஸ்மிதா பாட்டு இருக்கும். ஸோ அப்படி இருந்தது. ஸோ சில்க் மட்டும் இல்லை, அனுராதா, அது மாதிரி ஒரு 2-3 நடிகைகள் இருக்கிறாங்க. ஸோ இன்னொன்று அவங்கள பற்றி சொல்லும்போது Puliyur Saroja dance master அவங்க சொல்லும்போது வந்து கடைசி நேரத்தில் நீங்கள் பார்த்த மாதிரிலாம் சில்க் ஸ்மிதா ஆரம்பத்தில் அவ்வளோ கவர்ச்சியாகவும் கிடையாது, அவங்களுடைய கண்ணில் அந்த ஸ்டைலும் கிடையாது, குண்டா கருப்பாக இப்படி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தன்னை அவள் மாற்றிக்கிட்டா. அவளுக்கு வந்து எழுத படிக்க கூட தெரியாது. இந்த ஃபேஷன் மேகசின்லாம் வாங்கி அது மாதிரி ட்ரெஸ்ஸை வர வச்சு அவளே அவளுடைய ட்ரெஸ்ஸெல்லாம் டிசைன் பண்ணா அப்படின்வாங்க. இதை வந்து அதுக்கப்புறம் அவங்களோட தற்காலிகமாக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்த டைரக்டர் வேலு பிரபாகரன் சினிமாட்டோகிராஃபராக பிட் பாக்கெட் படத்துலலாம் அவங்களோட ஒர்க் பண்ணியிருக்கார்.
ஸோ அப்போ அவங்களுடைய அந்த ட்ரெஸ் ஸ்டைலெல்லாம் பார்த்துட்டு அவருக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா எங்களை மாதிரி சினிமாட்டோகிராஃபராலே செலக்ட் பண்ண முடியாத அளவுக்கு உங்களுக்கு இந்த டேஸ்ட் பயங்கரமாக இருக்குது, ஜெனட்டிக்காகவே வந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எனக்கு இது என்ன தோணுது அப்படின்னா, அவங்க ஒரு மிகப்பெரிய மகாராணி அந்த மாதிரி முன் ஜென்மத்தில் இருந்திருப்பாங்க. ஸோ அதனால தான் அவங்களால அது இன்னொன்று அந்த நேரம் புண்ணிய கணக்கும் இருக்கும் இல்லையா, நிறைய புண்ணிய காரியம் பண்ணியிருக்கலாம். ஸோ அதில் பாவமும் பண்ணுவாங்க இல்லையா, ராஜாராணியாக இருந்தால் நிறைய பாவமும் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும், ஒரு 13-16 வயது வரைக்கும் அங்கே இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஏழை குடும்பத்தில். அடுத்தது அந்த புண்ணிய கணக்கின் பலன் சென்னையில் அவங்கள வர வைக்கிது. 15 நாளில் டக்கு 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 டக்குன்னு வாழ்க்கையில் கட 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 கடன்னு முன்னேற்றத்தை நோக்கி போகிறாங்க. ஸோ ஒரு விதத்தில் இப்போ கும்பமேளாவில் கூட அந்த ஊசிமணி பாசிமணி விற்க வந்த ஒரு பெண் மோனாலிசான்ற பொண்ணு ஓவர் நைட் செலிப்ரிட்டி ஆகி இப்போ பாலிவுட்டில் நடிக்கவும் செய்கிறாங்க. ஸோ அந்த புண்ணிய கணக்கு இருக்குது பாருங்கள் இல்லையா, அந்த புண்ணிய கணக்கு தான் அவங்க. ஏன்னா இப்போ சில்க் ஸ்மிதாவை விட அழகானவங்க இல்லையா என்ன இல்லையா? ஆக்சுவலாக எந்த நடிகைகள் உலக அழகியாகவே இருந்தாலும் அதை விட அழகான பெண்கள்லாம் சும்மா சாதாரணமாகவே ரோட்லெல்லாம் போயிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை, சினிமா ஆசையே இருந்தாலுமே கூட. ஆக்சுவலாக சினிமாவிலே ரொம்ப அழகான பெண்கள்லாம் ரொம்ப சாதாரண கேரக்டர் பண்ணிட்டு போவாங்க, ஹீரோயின் கிடைக்காது. ஸோ அந்த புண்ணிய கணக்கு தான் அந்த அதிர்ஷ்டத்தை நோக்கி அவங்கள தள்ளுறது. ஸோ ரஜினிகாந்த் கூட அப்படித்தானே இல்லையா? கண்டக்டராக இருக்கும்போது அவர் ஸ்டைலாக சிகரெட் பிடிக்கிறதெல்லாம் பார்த்து பாலச்சந்தர் வாய்ப்பு கொடுத்து அப்படியே அப்போ கூட ஒரு சாதாரண ஒரு ரோல் தான் கொடுக்குறாங்க. அப்புறம் வில்லனாக நடிக்கிறாரு. திடீர்னு அவர் வேண்டாம் வேண்டாம்னும் பொழுதே ஹீரோ ரோல் வந்து அது பயங்கர ஹிட் ஆகி அப்படியே போய்கிட்டே இருக்கிறார். ஸோ அதேமாதிரி சில்க் ஸ்மிதாவும் புகழின் உச்சிக்கு போகிறாங்க. ஸோ அவங்களுடைய கேரக்டர் வந்து ஆனால் மாறலை அப்படின்றாங்க. இல்லை அந்த ஒரு பணிவு, ஒரு நாய்க்கு அடிபட்டால் கூட அதை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறது, பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுவாங்களாம். அவர் இந்த VKT Balan கூட சொல்லியிருந்தார், அவங்க வீட்டு வேலைக்காரி வந்து ஏதோ ஒரு கல்யாணமோ ஏதோ பத்திரிக்கை வந்தப்போ ஒரு தட்டு நிறைய தங்கத்தை கொடுத்தாங்க, இதெல்லாம் வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், என்கிட்ட நிறையா இருக்குது அப்படின்னு கொடுத்தாங்களாம். ஸோ அப்படி ஒரு இலகிய மனசு இருக்கிறதுனால ஏதோ அவங்களுடைய வாழ்க்கையில் ஒருத்தர் வரார், ராதாகிருஷ்ணன் தாடிக்காரர்னு அதிகமாக சொல்லுவாங்க. ஸோ அவருடைய பொறுப்பில் இருக்கிறாங்க. ஆனால் அவர் யார், ஒரு சிலர்கிட்ட வந்து அவர் இவங்களுடைய சொந்தக்காரன்னு சொல்கிறது இந்த மாதிரி, அல்லது மேனேஜர்னு சொல்கிறது, இப்படி இருந்தாங்களே தவிர அவங்களுக்குள்ள என்ன உறவு அப்படிங்கிறத அவரும் சொன்னதில்லை, இவங்களும் சொன்னதில்லை. பட் அவங்க கூடவே இருக்கிறாங்க, அவங்க லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்கன்னு தெரியுது. அவருக்கு ஒரு மகன் வேறு இருந்திருக்கிறான். ஸோ அவர் ரொம்ப அந்த குதிரை ரேஸில் போய் நிறைய காசு விடுவார் போல இருக்குது. ஸோ அதனால் அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்திருக்கும் போல இருக்குது. ஒரு டைமுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவங்க கொஞ்சம் போதைப் பொருளுக்கெல்லாம் வந்து ரொம்ப அடிமையாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதை புலியூர் சரோஜா அவர்களே சொல்லும் பொழுது, மதியத்துக்கு மேலே பேசுகிறதே அது ஒரு மாதிரி கண்ணு சொருவிக்கிட்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, அவங்க இறக்கும்போது 32, 33, 35 அந்த வயசுக்கிட்ட வந்துடுச்சு. ஜென்ரலாக அந்த டைம்லாம் வந்து இப்போவுமே அது கல்யாண வயசை கடந்த வயதாக கருதப்படுது பெண்களுக்கு இல்லையா? ஸோ அப்போ அவ்வளோ புகழ் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் நமக்கு கல்யாணம் ஆகலை, அப்படியே வாழ்ந்தாலும் அது ஒரு சீக்ரெட் லைஃபாக இருக்குது அப்படிங்கிறத அவங்களுக்கு ஒரு ஏக்கம் இருந்திருக்கும் போல இருக்குது. புலியூர் சரோஜா அவர்கள்கிட்டே வந்து நான் இவனை கல்யாணம் பண்ண போகிறேன், அவனை கல்யாணம் பண்ணுறேன், நீங்கள் பேசாமல் உங்கள் பையனே கல்யாணம் பண்ணுவீங்க அக்கா, பேசாமல் உங்களையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். அப்போ ஒரு டைம் எனக்கு கல்யாணம் ஆக போகுதுக்கா அப்படின்னாங்களாம். யார்? தாடிக்காரனா? இல்லை இல்லை, அந்த அங்கிளுடைய பையனன்ட்டு ஃபோட்டோ காட்டினாங்களாம். ஸோ அப்படி நிறைய பேர்கிட்ட அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. வேலு பிரபாகரன் அவர்கள்கிட்டையுமே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுவே அவங்களுக்கு வினையாக முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு அப்பாவோடு வாழ்ந்துட்டு அவருடைய மகனையே கல்யாணம் பண்ணுறாங்கன்னா சொந்த பையனை கல்யாணம் பண்ணுற மாதிரி தானே. ஆனால் அவருக்கும் சில்குக்கும் வந்து ஒரு 15-20 வயசு டிஃப்ரென்ஸ் இருக்குன்றாங்க. அப்படி பார்த்தா இந்த பையன் கண்டிப்பாக சில்கை விட வயசு கம்மியானவனாக தான் இருப்பான். ஸோ இது ஒரு பழைய சிவாஜி படத்தில் கூட இது மாதிரி ஒரு சீன் வரும். அவங்க அப்பா வந்து ஒரு சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வருவார். ஆனால் அந்த பொண்ணுக்கு சிவாஜி மேலேயே ஆசை வரும். இதை இல்லையா, ஒரு சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க, ஆனால் அந்த பொண்ணுக்கு மேட்சாக நமக்கே ஒரு பையன் இருக்கிறான் அப்படின்னும் போது அந்த பொண்ணுக்கு இந்த பையன் மேலே ஆசை வரும் அப்படிங்கிறது கூட யோசிக்காத அளவுக்கு காமம் கண்ணை மறைக்குது. ஆனால் அதுக்கப்புறம் தெரியும், திருமணம் ஆன உடனே இதெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். அப்போ தான் அது பிரச்சனையை உருவாக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை வந்து அங்கே அக்கம் பக்கத்துக்கெல்லாம் தெரியும் போல இருக்குது. அடிக்கடி அவங்களுக்குள்ளே சண்டை நடக்கிறது. ஒரு 3 நாள் முன்னாடி கூட ஏதோ ஒரு அர்ஜுன் படத்தில் அவங்க டான்ஸ் ஆடிட்டு தான் போயிருந்துருக்கிறாங்க. அப்போ தான் இது மாதிரி தூக்கு மாட்டிக்கிட்டாங்க அப்படின்ற நியூஸ் வந்து எல்லோருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ அது யாரோ சொல்லியிருந்தாங்க, இது வந்து தற்கொலை கிடையாது, கொலையும் கிடையாது, இது ஒரு விபத்து. அவங்க சண்டை போடும்போது மேபி அடிச்சிருக்கலாம், அதில் விழுந்து இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான வாய்ப்பு அதிகம். அது இல்லாமல் அவங்க ட்ரக் அடிக்டாகவும் இருந்திருக்கிறாங்க இல்லையா? ஸோ ட்ரக் அடிக்டுனால அடித்து உடனே இறந்துருக்கலாம், அதுவும் நடக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த மாதிரி போதையில் இருக்கும்போது என்ன பண்ணுறோன்னே தெரியாது. ஏன்னா இப்போ கூட ஒரு டான்ஸர் ரமேஷ்ன்றவர் தற்கொலை பண்ணார் இல்லையா? 2 மனைவி இருந்து மாடியிலேருந்து குதிச்சாருன்னுவாங்க. ஸோ அந்த போதை அவங்கள பண்ண வைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இறக்கிறதுக்கு 3 வருடம் முன்பே நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன் அப்படின்ட்டு வேலு பிரபாகரன் அவங்க மனைவி கிட்டலாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் இவங்க போய் சமாதானப்படுத்தினாங்கன்றாங்க. ஸோ அப்போ எதுக்காக தற்கொலை பண்ணுறேன்னு சொன்னாங்கன்ட்டு ஆங்கர் நோண்டி நோண்டி கேட்குறாரு. பட் அவர் மழுப்பு தான் செஞ்சார். மேபி உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கலன்னா தற்கொலை பண்ணிக்கலன்னு பிறகு மிரட்டி இருக்கலாம். ஸோ அது இப்போ பேர் கெட்டு போயிடும்னு கூட நினச்சிருக்கலாம். ஏன்னா அவங்கள நிறைய பேர் ஏமாற்றி இருக்கிறாங்க அப்படி. ஏன்னா இவரே வேலு பிரபாகரனே ஏற்கனவே ஒரு பெண்ணோட வாழ்ந்துட்டு இருக்கிறன்றதை மறைச்சி அவங்கள துரத்தி துரத்தி லவ் பண்ணியிருக்கிறார். ஸோ அப்படி பண்ணிவிட்டு திடீர்னு ஒரு நாள் அவங்க வீட்டில் இருக்கும்போது அந்த மனைவி வராங்கன்னும் போது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஷாக்காக இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பேரால் ஏமாற்றப்பட்டதுனால, ஏன்னா அந்த கவர்ச்சியாக இருக்கிறவங்கள ரசிக்க தான் விரும்புவாங்களே தவிர கூட வாழ விரும்ப மாட்டாங்க. மேபி அந்த ராதாகிருஷ்ணன் திருமணம் பண்ணாமல் இருந்ததுக்கு அது ஒரு காரணமாக இருக்கலாம். இது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலை கண்டிப்பாக உருவாக்கி இருக்கும். ஏன்னா அவங்க நிறைய பேர்கிட்ட சொல்லியிருப்பாங்களாம், எல்லோரும் என்னுடைய கவர்ச்சி டான்ஸை தான் பார்க்க வராங்க, நடிப்பை பார்க்க வரல, டைரக்டருங்களுக்கே அது தெரியல, வாய்ப்பே கொடுக்கலன்னு போது அவங்களுக்கு எப்படி தெரியும்ன்ட்டு. ஸோ கடைசி நேரத்தில் நான் எனக்கு நல்ல படம் கொடுங்கன்னுலாம் அவங்க கேட்டிருக்கிறாங்க. அப்போ தான் வாய்ப்பே குறைஞ்சதான். ஸோ மெயினாக சொல்ல வந்தது என்னென்னா, அந்த மாதிரி 3 வருடம் முன்பு நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன், நான் யாருக்காக வாழணும், எதுக்காக அப்படின்லாம் புலம்பி இருக்கிறாங்க போல. எப்போ அந்த தற்கொலை பண்ணிக்கணுன்ற அந்த எண்ணம் ஒரு தடவையாவது எட்டி பார்க்குதோ அவங்க கண்டிப்பாக தற்கொலை பண்ணிக்குவாங்க. இல்லையா? அந்த தற்கொலை பண்ணிக்க போகிறேன்றதை மிரட்டுறது, அது ஆக்சுவலாக முன்ஜென்மத்து சமஸ்காரம். அது இதுக்கு முன்னாடி அவங்க தற்கொலை பண்ணியிருக்கும்போது முன் ஜென்மங்களில் அதே மாதிரி ஒரு டிப்ரெஷன் வரும்போது தானாக அந்த எண்ணம் வந்துடும். எல்லாருக்கும் வராது. எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் கொலை பண்ணணுன்னு வேணால் சிலருக்கு தோணுமே தவிர தற்கொலை பண்ணணும்னு தோணாது. ஆனால் ஒரு சிலருக்கு சின்ன விஷயத்துக்கே தோணுதுன்னா அவங்க கண்டிப்பாக ஒருவேளை அப்போ தப்பிச்சாலும் அடுத்தடுத்த டைமில் தற்கொலை பண்ணிக்குவாங்க. ஒருவேளை சில்க் ஸ்மிதா அவர்கள் அப்போ தற்கொலை பண்ணிக்காமல் கல்யாணமே பண்ணியிருந்தாலும் கூட, யார் அந்த பையனே கூட கல்யாணம் பண்ணியிருந்தால் கூட ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னும்போது கண்டிப்பாக தற்கொலை பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு அந்த எண்ணத்தையே மைண்டிலிருந்து அழிக்கணும். ஏன்னா அதை விட்டுட்டு அந்த சூழல் நமக்கேற்ற மாதிரி இருக்குன்றதெல்லாம் கண்டிப்பாக நடக்காது. அது மாற தான் செய்யும், நமக்கு எதிராக தான் நடக்கும். ஏன்னா இது கலியுகம். அப்போ உங்கள் மனதை தான் பலப்படுத்தணும். ஸோ அப்படி ஆத்மாவை பலமாக்குறதுக்கான ஒரே வழி இறைவனுடைய நினைவிலே இருக்கிறது தான். இறைவன் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். நம்மளுடைய உயிர் பூர்வமத்தில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது. அதனால தான் இங்கே போட்டு வைக்கிறோம். அதை தான் ஆத்மான்னு சொல்கிறோம். அந்த ஆத்மாவின் தந்தை தான் இறைவன். ஸோ அவரை நினைக்க நினைக்க ஆத்மா பலமாகும். அப்படி பலமாகும் பொழுது நமக்கு வந்து சேலஞ்சிங்கான சுச்சுவேஷன்ஸை ஃபேஸ் பண்ணுறது ஒரு பெரிய விஷயமாகவே தெரியாது, ஒரு விளையாட்டாக தான் அனுபவமாகும். அதேமாதிரி இந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், உலகியல் கவர்ச்சி எல்லாத்துலேருந்தும் புத்தி விலகி இருக்கும். தனிமை பயம் இருக்காது. ஏன்னா ஆக்சுவலாக வந்து இந்த சின்ன வயசில் தனிமை பயம் தேவையற்றது. வயதான பிறகு வந்தாலாவது பரவாயில்ல. ஏன்னா வயதான போது தான் நம்மளை பார்த்துக்க யாராவது வேணும்னு தோணும். ஆனால் அப்போ தான் உண்மையிலே தனிமை வரும். இல்லை யாரோ ஒருத்தர் முன்னாடி இறக்க தான் போகிறாங்க. ஸோ இந்த தனிமை பயத்துக்கு பயந்துக்கிட்டு இந்த மாதிரி யாரு கூடயாவது லிவிங் ரிலேஷன்ஷிப், பார்ட்னர் அல்லது திருமணம் அப்படின்னு போய் நிறைய செலிப்ரிட்டி வந்து அவங்களுடைய வாழ்க்கையே நிம்மதி இல்லாமல் ஆயிடுது. ஏன்னா இவங்களுக்குள்ள அந்த நேரம் யாராவது கிடச்சா போதும் அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பாக தப்பான முடிவு தான் எடுப்பாங்க, தப்பான ஆளை தான் தேர்ந்தெடுப்பாங்க. மேபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் உண்மையிலே மேனேஜராக வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ மேனேஜராக வந்திருந்து இவங்க அன்பாக இருந்தது அது அப்படியே நெருக்கமாக ஆகி இருக்கலாம். ஒருவேளை அவர் அப்படி ஆகாமல் இருந்திருந்தால் யோசிச்சு பாருங்கள், இவருடைய மகனுக்கு அவங்கள திருமணம் பண்ணி வைக்கிறாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய நல்ல வாய்ப்பு. ஆனால் அந்த காமத்தினால் அதை ஏற்றுக்க முடியாத ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலில் வந்து அவருடைய வாழ்க்கையும் வீணாக போகுது. ஸோ காமம் எப்படி வந்தாலும் மனித வாழ்க்கையில் நிம்மதியை அழிச்சிடும். ஸோ அதனால தான் காமம் மகாசத்ருன்றார். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் இறைவன் நினைவில் செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி இறைவனை நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆத்மாக்கு சக்தி கிடைக்கும். கூடவே இறைவன் கொடுக்குற ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. முரளின்ட்டு யூடியூப் வெப்சைட்ஸ்லாம் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ நிறைய பெண்கள் வந்து கணவன் விட்டு போனதுக்கப்புறமோ அல்லது இறந்த பிறகோ இன்னொரு திருமணம் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு பெண் குழந்தை இருக்கும்பொழுது. ஆண் குழந்தை இருந்தால் பண்ணிக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது இல்லையா, ஒரு இரண்டாம் தாரமாக என்னை ஏற்றுக்கக்கூடிய அளவுக்கு ஒருத்தன் காஞ்சி கிடக்கிறான்னா கண்டிப்பாக என்னுடைய பெண்ணை அவன் இச்சையாக தான் பார்ப்பான் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது. ஆனால் ஒரு சிலருக்கு காமம் கண்ணை மறைத்து அதை பற்றி யோசிக்காமலே திருமணம் செஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையும் வரும், அவன் மகள்கிட்டே தப்பாக நடந்துக்குவான். இதில் ஒரு சிலர் வந்து மகளை நம்ப மாட்டாங்க, அது இன்னும் கொடுமையாக இருக்கும். ஸோ அந்த அளவிற்கு காமம் கண்ணை மறைக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து டிவியிலெல்லாம் வந்து இருக்குது. அப்புறம் அந்த பெண்ணை எக்ஸ்ட்ரீமாக யார் மூலமாவது உதவி பெற்று அதுக்கப்புறம் அந்த நபரை போக்சோல பிடிச்சி உள்ளே போடுவாங்க. இன்னொன்று, திரும்புகிற பக்கமெல்லாம் போஸ்டரில் சில்க் ஸ்மிதா அவர்கள் கவர்ச்சியாகவே இருக்கிறாங்கன்னும் பொழுது அந்த பையன் இளைஞனாக மாறி இருக்கிறான். எப்படியும் அது சொந்த அம்மா இல்லைன்னும் தெரியும்.
அப்பா திருமணம் பண்ணலன்னும் தெரியும். அப்படி இருக்கும்போது அவனுக்கும் மனம் சலனம் ஆகத்தான் செய்யும். ஸோ இது சில்க் ஸ்மிதான் இல்லை, ஜென்ரலாகவே இந்த மாதிரி திருமணம் பண்ணாலே இப்படி ஆக தான் செய்யும். ஸோ அப்படி ஆகாமல் இருக்கணும்னா இறைவனை நினைத்து ஆத்மாவை தூய்மைப்படுத்திக்கணும். ஸோ அதேமாதிரி சில பெண்கள் வந்து அவங்களுக்கு பெண் குழந்தை இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அப்பா அம்மாவை பார்த்துக்க சொல்லிவிட்டு அவங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்குவாங்க. ஸோ ஒரு பெண்ணை விட்டுட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணுறாங்களே, சொந்த பெண்ணை விட்டுட்டுன்னு ஒரு மாதிரி இருந்தாலும் கூட, ஒருவேளை அந்த குழந்தையை இட்டுட்டு போய் கல்யாணம் பண்ணியிருந்தால் நடக்கிற விபரீதத்துக்கு கம்பேர் பண்ணும்போது இப்படி தனியாக வளர்கிறது எவ்வளவோ சேஃப்டி. ஸோ சில்க் ஸ்மிதா அவர்கள் வந்து முன் ஜென்மத்தில் நான் சொன்னேன் இல்லையா, மகாராணி அல்லது பெரிய பணக்காரியாக இருந்து நிறைய தானம் புண்ணியம் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் இப்போ அவங்கள தேடி அதிர்ஷ்டம் வந்தது. ஏன்னா அதே குணம் வந்து அடுத்தடுத்த ஜென்மத்தில் தொடரும். இந்த ஜென்மத்துலேயும் அதே மாதிரி நிறைய பேருக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்த ஜென்மத்துலேயும் அவங்க இறந்தே 25 வருஷம் ஏதோ ஆகுது. இப்போ 25 வயசு பொண்ணோ அல்லது பையனாவாக இருப்பாங்க. இப்போவும் அந்த கொடுக்குற குணம் பிறக்கும்போது இருந்திருக்கும். மேபி இப்போ சமுதாயம் அவங்கள மாற்றி இருக்கும். ஸோ அப்படி நம்ம ஏழ்மையிலே சிக்கக்கூடாது, இந்த மாதிரி காமம் சார்ந்த விஷயத்திலே சிக்கக்கூடாதுன்னா இப்போவே உங்கள் மைண்டில் காமம்னா என்னன்னே தெரியாத அந்த நிலைக்கு எடுத்துகிட்டு வரணும் உங்கள் மைண்டை. ஸோ அதுக்கு தான் இறைவனை நினைக்கிறது. ஏன்னா கடவுள் இந்த ஞானத்தை கொடுக்கிறதே கலியுகம் அழியிறதுக்கு 100 வருடம் முன்பு. கலியுகம் அழிந்து இதே பூமி சத்தியுக சொர்க்கமாக ஆகப்போகுது. அப்படி தான் இருந்துச்சு ஆரம்பத்தில் 2500 வருடம் சொர்க்கமாக இதே பாரத பூமி இருந்துச்சு. அடுத்த 2500 வருடம் இதே பூமி நரகமாக மாறுது. சொர்க்கத்தில் காமம் கோபம் பற்று பேராசாங்கிறனா என்னன்னே தெரியாது. ஏன்னா ஆத்மா தான் கண்ணு வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் செய்யுதுன்ற உணர்வில் இருப்பாங்க. ஆத்மா பூர்வமத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்குது, அதுதான் நான்ற உணர்வில் இருப்பாங்க. ஸோ 2500 வருஷம் கழிச்சு ஆத்மான்றது மறந்து உடல்னு நினைக்கும் போது தான் காமம் கோபம் இதில் விழறாங்க. சொர்க்கத்தில் அவ்வளோ அழகாக ஆண்களும் பெண்களும் இருந்தாலும் சின்ன சலனம் கூட இருக்காது. காரணம் அவங்க உடல் உணர்வில் இருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ எல்லோரும் உடல் உணர்வின் உச்சத்தில் இருக்கிறனால தான் காமத்துக்கு அடிமையாக இருக்கிறாங்க. அந்த உடல் உணர்வை அழிக்கிறதுக்கு தான் ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தை சிவபரமாத்மாவை எந்த அளவுக்கு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடல் உணர்வுலேருந்து விலகி ஆத்ம உணர்வில் இருப்பீங்க. ஸோ எந்த அளவுக்கு ஆத்ம உணர்வுக்கு வரீங்கன்றது உங்களால் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னா, அந்த காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம் இதன் பாதிப்பிலிருந்து அப்படியே உங்கள் மனம் விலக ஆரம்பிக்கும். என்ன ஆனாலும் அமைதியாக இருக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போ ஆத்மா பலமாகுதுன்னு அர்த்தம். எந்த அளவுக்கு ஆத்மா பலமாகுதோ அந்த அளவுக்கு கலியுகம் அழிந்து வரப்போகிற சத்தியுகத்தில் மிக உயர்ந்த பதவியாகிய ஸ்ரீ நாராயணன் பதவியை கூட உங்களால் அடைய முடியும். ஸோ காமத்தை வெல்வதனால் ஒட்டுமொத்த உலக ராஜ்யத்தையும் நம்மால் அடைய முடியும். ஸோ கலியுகத்தின் எந்த பழக்கமும் உங்களுக்குள்ளே இல்லாமல் உங்களை பார்த்துக்கிட்டிங்கன்னா மீண்டும் இந்த கலியுகத்தில் பிறந்து நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.